இப்போ அடுத்து 15th வருது. ஒரு 30 பேர் நல்லா மார்ச் ஆகணும், நம்ம எடுக்க போகிறோம். நல்லா வந்து பண்ணணும். இந்த தரமா வருவீங்களா? அது ரெகுலராக இவங்க தான் சார் வருவாங்க, நாங்களாம் வரதில்லைங்க சார் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. வரணும். நல்லா மார்ச் ஆனால் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. நல்லா நடக்கிற ஆளு எடுத்துக்கலாம். புரியுதா? நெக்ஸ்ட்டு இப்போயே எடுத்துருக்கலாம். எடுத்துக்கலாமா? பரேடுக்கு செலக்ட் பண்ணிடலாமா? செலக்ட் பண்ணிவிட்டு இல்லை டீ சாப்பிட்டு செலக்ட் பண்ணிட்டு அனுப்பிச்சுடுவீங்களா? டைம் ஆச்சு, உங்களுக்கு சீக்கிரம் அனுப்பணும்னு பார்த்தோம். செலக்ட் பண்ணிடலாமா? ஒரு 30-35 பேர் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிடுங்க. அவங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தான் கொடுத்துருங்க. வேறு ஏதாவது சொல்ல வேண்டியா? புதுசாக நம்ம deputy area commander sir join பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இன்றைக்கி தான் வந்திருக்கார் இல்லையா? அவர் குரல் எப்படின்னு தெரியணும்ல, தெரிஞ்சுங்க. வாங்க, அவர் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசுவார். இது இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த போஸ்ட்டு காலியாக இருந்தது, இப்போ அதை ஃபில்லப் பண்ணிட்டாங்க. எப்படி ஏரியா கமாண்டர் சார் இருந்தாரோ அதே மாதிரி அவரும் உங்களை நல்லா வழி நடத்துவாங்க. பார்த்துங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் வெளியே போகிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க, ஒர்க் இருக்கும், நிறையா பர்சனல் ஒர்க்கெலாம். சார் சொன்ன மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் தான் சொல்கிறாங்களாட்டிருக்கு. நீங்கள் வந்து எல்லாமே வாலண்டியர்ஸ், எல்லாமே ஆர்வமாக வந்து நாமக்கல் மாவட்டத்துக்காக ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் உங்களோட டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஏன்னா இந்த மாதிரி ஹோம் கார்ட்ஸ் வந்து நாங்கள் பார்த்தே இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்லணும். நாமக்கல் மாவட்டத்தில் நம்பர் 1ஆக இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லணும். அந்த மாதிரி நடந்துக்குங்க. உங்களுக்கு எந்த நிறைகுறைகள் இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள். சார் இருக்கார், ஏசி சார் இருக்கார், சொல்லுங்கள். நம்ம பேசி, நம்ம எஸ்பி சார்கிட்ட பேசி அதை தீர்த்துக்கலாம். ஏன்னா உங்களை பார்த்து அடுத்த வாலண்டியர்ஸ் வருவாங்க. இப்போ நீங்கள் எல்லாமே வாலண்டியர்ஸ். நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் அடுத்த யங்ஸ் நிறைய வருவாங்க. அவங்க எல்லாருமே வாலண்டியர்ஸாக தான் உள்ளே வருவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பணி தான் செய்கிறீங்க, பட் ஆனால் அது வந்து ஒரு ஆர்வமாக ஒரு சேவையாக செய்கிறீங்க. இந்த விஷயத்த அதை ஒரு சிறப்பாக செஞ்சுருங்க. நாங்களும் கூட இருக்கோம். நம்ம இந்த விஷயத்தை வந்து நானும் உங்கள் கூட இனிமேல் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறேன். நம்ம சிறப்பாக செய்யலாம் இந்த விஷயத்த. அதனால் இனிமேல் அவங்க யாருமே ஒரு ஆக்டிவிட்டி சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி வேண்டாம். இதை வந்து ரெக்வஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், சரிங்களா? நம்ம வந்து ஒரு வாலண்டியர்ஸ் தான், எல்லாருமே வந்து சிறப்பாக செயல்படலாம், சரிங்களா? நன்றிங்க.